அமித்ஷா ஓடோடி வந்திருக்கிறார் ரெண்டு என்ன வேலை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமும் கிடையாது தர வேண்டிய பணமும் கொடுக்கவில்லை எந்த விதமான கிடையாது ரெண்டு நாளாக இங்கே வந்து தங்கி ஒப்பந்தம் போட்டுவிட்டு போயிருக்கிறார் இருக்கிற தொண்டர்களை யாரும் திட்டக்கூடாது என்று பணிவாண வேண்டும் பாவம் அவர்கள் அரசு அரசியல் அனாதை ஆகிவிட்டார் அப்ப இல்லாத பிள்ளை மாதிரி தாய் தவப்பம் இல்லாத அனாதை மாதிரி ஆயிட்டாங்க எம்ஜிஆரும் இல்லை ஜெயலலிதாவும் இல்லை ஆகினால் அந்த கட்சியினுடைய தொண்டனெல்லாம் இன்றைக்கு வெதும்பி போயிருக்கிறாங்க காரணம் என்னவென்றால் எடப்பாடி அமித்ஷா அதிமுகவை அடகு வைத்து விட்டார் ஒரே ஒரு ரைடு தான் அவங்க சம்பந்தி வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணாங்க உடனடியாக கொண்டு போய் ஐடிசியில் அடகு வைத்து விட்டு இன்றைக்கு விருந்து கொடுத்து அவர் அனுப்பியிருக்கிறார் நான் எடப்பாடி பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி நீங்கள் ஓட்டு கேட்க போகிறீர்கள் எந்த அமித்ஷா ஒரிசாவில் இருக்கின்ற பாண்டியன் ஒரு என்கின்ற ஒரு தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரி அங்கே இருந்த முதலமைச்சர் நவீன் பட்நாய்க்கு மிகப்பெரிய ஆலோசகராக இருந்தார் அந்த ஒரிசாவிலே போய் மோடியும் அமித்ஷாவும் என்ன பேசினாங்க ஒரிசா மக்களே உங்களுக்கு சூடு சொரண இல்லையா ஒரு தமிழன் தான் உங்களை ஆள வேண்டுமா என்று ஒரு தமிழன் தான் ஒரிசாவை ஆள வேண்டுமா என்று கேட்ட அமித்ஷா தமிழ்நாட்டிலே அதிமுக போய் அடகு வைத்திருக்கிறீர்களே நீங்கள் தொண்டம் கேட்க மாட்டானா அந்த கட்சியில் இருக்கிற தொண்டன் கேட்க மாட்டானா இவருடைய சுயலாபத்துக்காக இன்றைக்கு கொண்டு போய் அங்கே அடகு வைத்திருக்கிறார் அமித்ஷா சொன்னார் தமிழ்நாட்டை சார்ந்தவர் சூடு சொரண இல்லாமல் அவருக்கு அவர் பின்னால் போகிறேன் என்று கேட்டதோடு மட்டுமல்ல அந்த ஜெகநாத் கோயிலில் இருக்கின்ற சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு மாதிரி பேசினார் அமித்ஷாவை கேட்குறேன் நீ ஆட்சிக்கு வந்து ஒரிசாவில் ஒரு வருஷம் அந்த சாவி எங்க இருக்கு உண்மையிலே நீ யோகியனா இருந்தா நாங்க சாவி வச்சுட்டு இருந்தா கொண்டுட்டு போய் ஒரிசால கொடுத்துருக்கணுமா இல்லையா ஆக இப்படி பொய்யும் புரட்டையும் சொல்லி தமிழ்நாட்டில் எதையாவது செய்து விடலாம் என்று பார்க்கிறார்கள் அதிலும் இந்த காலகட்டத்தில் போன தேர்தல் ஆதரித்துல வேற இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய துரோகத்தை பிஜேபி செய்திருக்கிறது இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய துரோகம் அந்த வக்வாரியத்தினுடைய சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் அனுபவித்த அத்தனை சொத்துகளையும் புண்குவதற்குரிய வேலை செய்து கொண்டிருக்கிறது அதையெல்லாம் பின்னாடி பேசுகிற தமிழச்சி அவர்கள் குறிப்பிடுவார்கள் அதே போல நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திரு கொடுக்கவில்லை இத்தனைக்கும் பிறகு அதிமுக அமித்ஷாவோடு தொடர்பு வைத்துக் கொள் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை காரணம் இந்த கூட்டணியை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பார்த்து வெற்றி பெற்றவர்கள் தான் நம் முன்னாலே இருக்கிற கழக தொண்டர்கள் இது ஒன்றும் பெருசு கிடையாது ஆனால் அந்த தேர்தலை விட இந்த மிகப்பெரிய பாதிப்பு வர போகிறது அவர்களுக்கு நம்முடைய ராமதாஸ் அவர் சூட் கேஸுக்காக காத்துக்கொண்டிருக்கிறார் தேர்தலுக்கு தேர்தல் கூட்டு சூட் கேஸ் தகராறு அப்பாவுக்கும் பிள்ளுக்கும் ஏற்கனவே வாங்கின சூட் கேஸ் போய் சேர்க்கலையா ஆயினால பதவி பிடிங்கி அவரே வச்சுக்கிட்டார் ஆக போன தேர்தலில் இருந்த நிலைமையே வேறு வெஸ்டர்ன் ஸ்டேட் என்று சொல்லப்படுகிற சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வரை கடைசி நேரத்தில் டென் பாயிண்ட் ஃபைவ் என்று சொல்லப்படுகிற அந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு என்ற அவசர கோணத்தில் தெளித்து ஒரு சட்டத்தை போட்டு ஏமாற்றி எடப்பாடியும் ராமதாசும் மக்களை ஏமாற்றி அந்த பிளாக்கில் வரையில் ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க ஆனால் அது மிகப்பெரிய பித்தலாட்டம் என்பதை இந்த இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த வெஸ்டர்ன் பகுதியில் இருக்கக்கூடிய தர்மபுரி சேலம் ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் வரை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத இடத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது ஆகவே வர இருக்கிற தேர்தலில் மக்கள் நன்றாக இருக்கிறார்கள் நம்முடைய தலைவருக்கு எல்லாரும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பாராட்டு தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள் நான் கழகத் தோழர்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அடுத்த ஆண்டு இந்த நேரம்லாம் தேர்தல் நடக்கும் ஏப்ரல் மாதத்துலேயே ஃபஸ்ட் வீக்கில் செகண்ட் வீக்லேயே மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ஏப்ரல் செகண்ட் வீக் அல்லது தேர்ட் வீக் தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வரும் ஆக அடுத்த ஆண்டு இந்த நேரத்துக்கெல்லாம் நாம் தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் ஆகவே இன்று முதல் கழகத்திலே இருக்கிற அத்தனை தோழர்களும் நமக்குள்ளே இருக்கிற மனமாச்சரியங்களை தூக்கி எறிந்துவிட்டு விட்டு நாம் ஒன்றா சேர்ந்தோம் வச்சுங்க எவனும் நம்ம கிட்ட நின்று கூட பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்றங்கள் நம்முடைய கூட்டணியும் வலுவாக இருக்கிறது இந்தியாவிலேயே என ஒரு ஐந்து ஆறு காலம் அல்லது எட்டாண்டு காலம் ஒரே கூட்டணி நீடிப்பது என்பது தமிழ்நாட்டிலே தளபதி மு க ஸ்டாலின் அமைந்த அவர் தலைமையில் அமைந்த ஆட்சி தான் அண்ணா காலத்திலே கூட கிடையாது கலைஞர் காலத்திலே கூட கிடையாது ஆனால் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஏற்பட்ட அந்த கூட்டணியை இன்று வரை இன் வைத்திருக்கிறார் ஆக கூட்டணி நன்றாக இருக்கிறது மக்கள் நன்றாக இருக்கிறார்கள் ஒன்றை சொல்கிறேன் இந்த தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் தொண்ணூத்தி ஐந்து பேர் தான் வாக்களித்தார்கள் என்பதை நான் கண்ணாலே பார்த்தேன் பெண்கள் மனம் மாறிவிட்டால் அதுக்கு பிறகு அவ்வளோ சீக்கிரமாக அகற்றிவிட முடியாது காரணம் அந்த அளவுக்கு தலைவருடைய சாதனைகள் இன்றைக்கு தளபதியை அப்பா என்று அழைக்கக்கூடிய நிலைக்கு பெண்கள் தாய்மார்கள் வந்து விட்டார்கள் என்றால் அது என்ன காரணம் இந்த பட்ஜெட்டில் எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் பேசியவர் சொன்னார் பின்னாடி பேச வேறு குறிப்பிடுவார் என்னை ரொம்ப கவர்ந்தது ஒன்று தான் அதாவது தாய் தந்தை ரெண்டு பேர் இல்லாத குழந்தைகளை இதுவரையில் யாரா சிந்திச்சிருக்கோமா உங்களுக்கு எல்லாம் தெரியும் தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள் கொரோனா நேரத்தில் தாயும் தந்தையும் இழந்து ஐந்து வயது ஆறு வயது ஏழு வயது குழந்தைகள் எல்லாம் அநாதை விடுதிகளை படித்துக் கொண்டிருக்கிறது தகப்பன் சத்து விட்டால் கூட தாய் எப்படியாவது வீட்டு வேலையாவது செய்து அந்த பிள்ளையை கரையேற்றிவிடும் ஆனால் தாயும் தந்தையும் மறைந்து விட்டால் அந்த குழந்தையுடைய நிலை என்ன என்பதை இதுவரையிலே யாரும் சிந்திக்காத ஒன்றை சிந்தித்த ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாடு கணக்கெடுக்க சொல்லி எத்தனை குழந்தைகள் அப்படி தாயும் தந்தையும் இழந்து அநாத விடுகளிலே படித்துக் கொண்டிருக்கிறது என்று கணக்கெடுக்க சொல்லி தமிழ்நாடு பூராவலும் ஐம்பதாயிரம் குழந்தைகள் தாய் தந்தை இல்லாமல் யார் தந்தை யார் தாய் என்று தெரியாமல் அநாதை விடுதியிலே படித்துக் கொண்டிருக்கிறது அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இனிமேல் தந்தையும் தாயும் நானே என்று சொல்லி மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார் பதினெட்டு வயது வரை அது படித்து மேஜர் வரல அந்த குழந்தைகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை அதனால் பலன் படுகிறவர்கள் நான் உன்ன உடல் படி வெளியே செல்கிறேன் அதை படித்துவிட்டு வெளியே வருகிற குழந்தைகள் தன்னுடைய இனிஷியலே ஸ்டாலின் என்று போடுவதற்கு கூட தயங்க மாட்டார்கள் இரண்டாயிரம் ரூபாய் சோர் போடாத போடாதே சோர் அந்த நாட்டில் இருக்கலாம் ஆனால் அந்த குழந்தைகளை பார்த்து அது மட்டுமல்ல அவரே மாதா மாதம் அந்த குழந்தைகளுக்கு எப்படியெல்லாம் செய்யப்படுது என்று மட்டும் சொல்கிறேன் இது போன்ற நாம் சாதித்திருக்கிற சாதனைகள் நிச்சயமாக இந்த ஆட்சி தொடரும் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மீண்டும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையும் முதலமைச்சராக வருவார் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமையும் கழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் இங்கே உறுதிமொழி எடுத்துக்கொண்டதை போல வைராகியத்தோடு பணியாற்றிட வேண்டும் என்று அவருடைய பிறந்தநாள் விழாவிலே என்னுடைய வேண்டுகோளாக வைத்து இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய வேலுவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்